வெளிநாட்டில் வாழ்கிற மக்கள் இருக்காங்களே, வெளிநாட்டவர்கள், அவங்ககிட்ட மூட நம்பிக்கை குறைவாக இருக்குது. ஆனாலும் அவங்ககிட்ட மூட நம்பிக்கை இருக்குது, மதம் மத நம்பிக்கையெல்லாம் அவங்ககிட்ட இருக்குது. மற்றபடி நம்மளை நம்ம அளவுக்குலாம் மூட நம்பிக்கை இல்லை. இந்தியர்களை போல் மூட நம்பிக்கைகள் அவங்ககிட்ட இல்லை. காரணம் என்னென்னா, அவங்களுக்கு வந்து நல்லா உழைக்கக்கூடியவங்க, நே நல்லா உழைக்கக்கூடியவங்க, லட்சியவாதிகள். அவங்கெல்லாம் நேரத்தோட அருமை தெரியும். அதனால் நேரத்தை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது நேரத்தை அப்படிங்கிறது. அதனாலயே அவங்களுக்கு பெரும்பாலான மூட நம்பிக்கைகள் அவங்ககிட்ட இல்லை. இந்தியர்கள் வந்து கொஞ்சம் சோம்பேறிகள், அவங்களுக்கு ஒரு லட்சியவாதிகள்லாம் அவங்க கிடையாது பெரும்பாலான மக்கள். அதனால் நேரத்தோட அருமை தெரில. ஒரு லட்சியவாதிக்கு தான் நேரத்தோட அருமை தெரியும். நேரத்தை வந்து பயனுள்ள வகையில் செலவழிக்கணும். நேரத்தோட மதிப்பு யாருக்கு தெரியும்னா லட்சியவாதிகளுக்கு தான் தெரியும், உழைப்பாளிகளுக்கு தான் தெரியும். இந்தியர்களுக்கு வந்து உழைப்போட அருமை, நேரத்தோட அருமைலாம் தெரியாது. ஏன்னா அவங்க பெரும்பாலும் பாருங்கள், பெண்கள் வந்து நேரத்தோட அருமை தெரியாது, ஒரு உழைப்போட அருமை தெரியாது. பெரும்பாலான பெண்கள் படிக்க, அதாவது வேலைக்கு போகாமல் வீட்டிலே இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு எப்படி நேரத்தோட அருமை தெரியும்? ஆ நம்ம வே நம்ம வேலைக்கு போய் அப்போது உழைப்போட அருமையும் தெரியாது. அப்படி அப்போ இதெல்லாம் அனுமதிக்கிறாங்களா ஆண்கள், அவங்களுக்கு எப்படி தெரியும்? ஒரு லட்சியவாதின்னு அவனுக்கு நேரத்தோட அருமை தெரியும், ஒரு உழைப்போட அருமை தெரியும். அப்போ ஆண்களும் பெண்கள் வேலைக்கு போகாமல் வீட்டில் இருக்கிறத அனுமதிக்கிறாங்க. அவங்க வேலைக்கு போனால் ஆண்களுக்கு வந்து சுமை குறையும், அவங்களுக்கும் அது தெரிய மாட்டேங்குது. அதனால தான் வந்து வெளிநாட்டுக்காரங்க ஏன் ரெண்டு பேருமே வேலை பார்க்குறாங்கன்னா, ரெண்டு பேருமே வேலை பார்த்தா அந்த உழைப்போட அருமை தெரியும், உழைப்போட அருமை தெரியும், பணத்தோட அருமை தெரியும். ப அதனால அவங்களுக்கு வந்து நேரத்தை வீணடிக்க மாட்டாங்க. நம்ம ஆட்கள் பாருங்கள், நேரத்தை வீணடிக்கிறாங்க. எப்படி வீணடிக்கிறாங்க பாருங்கள். இந்தியர்கள் எப்படியெல்லாம் வீணடிக்கிறாங்கன்னா, பெண்கள் வேலைக்கு போகிறதில்ல நேரம். அப்போ அவங்களுக்கும் ஒரு நேரம் கொடுக்கப்பட்டிருக்கு, எல்லாத்துக்கும் இருபத்தி நாலு மணி நேரம் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ பெண்கள் வந்து வேலைக்கு போகிறதில்ல பெரும்பாலான பெண்கள். ஒரு தெருவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா வீட்டில் ஒரு பெண்கள் வேலைக்கு போகாமல் இருப்பாங்க. உங்கள் உங்கள் நீங்கள் வசிக்கிற ஒரு தெருவில் கணக்கெடுத்து பாருங்கள், வீட்டில் ஒரு பெண்கள் வேலைக்கு போகாமல் இருப்பாங்க, வீட்டுக்குள்ளே இருப்பாங்க. சமைக்கிறது, துவைக்கிறது, மற்றவங்களோட வேலையை அவங்க எடுத்து செஞ்சு மற்றவங்கள சோம்பேறியாக்கிட்டு நானும் வீட்டில் வேலை வேலை தானே செய்கிறேன்னு சொல்லிகிட்டு இருப்பாங்க, பொய் சொல்லிகிட்டு இருப்பாங்க. நானும் வீட்டில் உள்ள வேலைகளை செய்கிறேன், மற்றவங்கள சோம்பேறி ஆக்கிட்டு இவங்க வேலை பார்த்துட்டு வீட்டுக்குள்ளே ஒரு வேலை தேடிட்டு இருப்பாங்க. இது அவங்கவுங்க செய்ய வேண்டிய வேலைகளை வாங்கி நான் செய்கிறேன்னு சொல்லிட்டு அது அப்போ அவங்களுக்கு நேரத்தோட மதிப்பு தெரில, உழைப்போட மதிப்பு தெரில, நேரத்தை எப்படி பயன்படுத்தணும்னு தெரில. அதை அனுமதிக்கிற ஆண்கள் இப்படி வந்து இப்படி நேரத்தை வீணடிக்கிறாங்க. இந்தியர்கள் வந்து நேரத்தை வீணடிக்கிறாங்க, நேரத்தை எப்படி பயனுள்ளதாக மாற்றணும்னு தெரியல. அதே மாதிரி தான் வந்து மூட நம்பிக்கைகள், மூட நம்பிக்கைகளை கடைபிடிக்கிறதுக்காகவும் நேரத்தை வீணடிக்கிறாங்க. நடைப்பயணம் போகிறது, வேளாங்கண்ணிக்கு நடைப்பயணம் போகிறது, திருப்பதிக்கு நடைப்பயணம் போகிறது, மூணு நாள் நாலு நாள் ஒரு வாரம் நடை நடந்தே போவாங்க திருப்பதிக்கு, ஒரு வாரம் நடந்தே வேளாங்கண்ணிக்கு போவாங்க. அப்புறம் மாத கணக்கில் வந்து சபரிமலைக்கு போகிறது. இப்படி நேரத்தை வீணடிக்கிறது. நேரத்தோட அருமை தெரிஞ்சவங்களால இதெல்லாம் பண்ணவே மாட்டாங்க.
நேரத்தோட ஒரு லட்சியவாதிகளுக்கு நேரத்தோட அருமை தெரியும். எப்பவும் பிஸியாக இருப்பாங்க. ஒரு அரை மணி நேரம் கூட வேஸ்ட் ஆயிடுச்சுன்னா ரொம்ப கவலைப்படுவாங்க. அப்போது தேவையில்லாமல் பயன் இல்லாமல் இந்த மாதிரி மூட நம்பிக்கைகள் ஏன் இந்தியாவில் அதிகமாக இருக்குன்னா, நேரத்தை பயன்படுத்த தெரியல, நேரத்தோட அருமையும் தெரில, உழைப்போட அருமையும் தெரில. அதனால வந்து அது அதோடு சேர்ந்ததை எப்படி பெண்கள் வேலைக்கு போக வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறாங்களோ பெரும்பாலான பெண்கள், அது மாதிரி இந்தியாவில் உள்ள பெரும்பாலான பெண்கள் எப்படி வேலைக்கு போகணுங்கிற அவசியம் இல்லைன்னு நினைக்கிறாங்களோ அதே மாதிரி தான் மூட நம்பிக்கைகளும் ரெண்டும் ஒன்று தான். இதுவும் ஒரு மூட நம்பிக்கை தான். வேலைக்கு போகணுங்கிற கட்டாயம் கிடையாது, வீட்டிலே இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க நிறைய பெண்கள். வேலைக்கு போகிற பெண்கள் கூட புலம்பிக்கிட்டே வேலை வேலைக்கு போகிறாங்க. வீட்டிலே வேலை வீட்டிலே இருக்கணும்னு நினைக்கிற அது ஒரு மூட நம்பிக்கை. அது மாதிரி தான் வந்து இந்த மத மூட நம்பிக்கைகள், சடங்கு மூட நம்பிக்கைகள். அது மாதிரி பார்த்திங்கன்னா கல்யாணத்துக்காக பல லட்ச ரூபா செலவு பண்ணுறாங்க. ஏன்னா நேரத்தை நீ செலவழித்து கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்ச அந்த பணத்தை ஒரே நாளில் செலவழிச்சிடுற. அப்போ உனக்கும் நேரத்தோட வே நேரத்தோட அருமை தெரில, உழைப்போட அருமை தெரில. ஒரு நாள் கூத்துக்காக பல லட்ச ரூபா செலவழி செலவழிச்சிடுற. ரெண்டே நாளில் ஒரு ஒரு கல்யாணத்தை நடத்துகிற பத்து லட்ச ரூபா பதினஞ்சு லட்ச ரூபாய் செலவு பண்ணி கரைச்சிடுற. அந்த அதை அந்த பத்து பதினஞ்சு லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு நீ பல வருடங்களாக உழைச்சிருப்ப. அந்த பல வருட உழைப்பு, பல பல மணி நேரங்களோட பல ஆயிரக்கணக்கான மணி நேரங்களை செலவழித்து உழை உடலை உழைச்சி அவ்வளோ பணத்தை சம்பாதிச்சு ரெண்டே நாளில் தீத்துடுற. காது குத்துறதுக்கு ஒரு திருவிழா ச அப்போது உழைப்போட அருமை தெரில, நேரத்தை இவனுக்கு பயன்படுத்தவே தெரில. நேரத்தை எப்படி ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்தணும் அப்படின்னு இவங்களுக்கு தெரியல இந்தியர்களுக்கு. அப்போ அதுவும் நேரத்தோட அருமை தெரியாதனால தானே நீ வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை ரெண்டே நாளில் காலி பண்ணுற, சடங்குகளுக்காக செலவழித்து காலி பண்ணுற. அப்போது அதனால தான் வந்து இப்போ நம்ம ஆட்கள் வந்து இப்படி தான் இருக்காங்க. வெளிநாட்டில் உள்ளவங்களும் ஏன் அவங்க அப்படி அவங்க ஏன் முன்னேறாங்கன்னா அவங்களுக்கு இந்த உழைப்போட அருமை தெரியும், உழைப்போட அருமை தெரியும், நேரத்தோட அருமை தெரியும். அதனால தான் மூட நம்பிக்கைகள் அங்கே குறைவு. அங்கே எல்லா பெண்களும் வேலைக்கு போகிறாங்க. ஓ கோடீஸ்வரர், பெரிய கோடீஸ்வரர் பில்கேட்ஸ் பொண்டாட்டியே வேலைக்கு போகிறா. அப்படி அவெல்லாம் வேலைக்கு போகணுங்கிற என்ன கட்டாயமா அப்படின்னு கூட நம்ம ஆட்கள் கேட்பான். வீட்டிலே இருக்கலாமே அப்படின்னு கூட நம்ம ஆட்கள் நம்ம ஆட்கள் இருந்தால் வீட்டிலே இருக்கலாமேன்னு கூட தோணும். அந்த அளவுக்கு நம்ம ஆள்களுக்கு மூட நம்பிக்கை, நிறைய சோம்பேறித்தன மோகம், நம்ம நேரத்தோட அருமை தெரில. அதனால தான் மூட நம்பிக்கைகள் பெரிய போச்சு. எப்படி நேரத்தை பயன்படுத்தணும், உழைப்பை உழைப்பினால் சம்பாதிக்கப்பட்ட பணத்தை எப்படி செலவு பண்ணணும்னு தெரில. நம்ம ஆள்களுக்கு பணத்தை எப்படி செலவு பண்ணணும்னு தெரில. மகிழ்ச்சியாக வாழவே தெரில இவனுக்கு. இந்தியர்களுக்கு மகிழ்ச்சியாக வாழணுங்கிறது தெரில. பெண்களை அடிமைப்படுத்தி பெண்களுக்கு இப்போ மகிழ்ச்சியாக வாழணுன்னா பெண்களுக்கு சம சம சமத்துவம் இருக்கணும். இங்கே பெண்களை அடிமையாக வச்சுக்கிட்டு இவன் மகிழ்ச்சியாக வாழலான்னு பார்க்குறான். இங்கே உள்ள ஆண்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா பெண்களை அடிமையாக இருப்பாங்க, அந்த அடிமைகளுக்கான ஒரு மகிழ்ச்சி தான். ஒரு ஒரு டூர் போகணும், சுற்றி பார்க்கணும், நல்ல ஒரு வாழ்க்கை, தினசரி வாழ்க்கையை கொண்டாடணும் அப்படின்லாம் தெரியல. என்றைக்கோ ஒரு நாள் ஒரு கல்யாணத்துக்காக இப்போ இருந்தே வாயை கட்டி வயிற்றை கட்டி பணத்தை சேர்க்கறது, கல்யாண நிகழ்ச்சியை, கல்யாணத்தை சடங்குகளை பண்ணுறதுக்காக, இதுக்காக பணத்தை சேர்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் ஒரு ஒரு வார கடைசியில் ஒரு சுற்றுலா போகலாம் அப்படியெல்லாம் பெரும்பாலும் திட்டமிட மாட்டாங்க. ஒரு விளையாடலாம் அப்படிலாம் யோசிக்க மாட்டாங்க. விளையாடலாம், ஒரு ஏதோ ஒரு விளையாட்டு விளையாடலாம், ஈவினிங் ஆனால் ம சாயந்தரமானால் விளையாடலாம் அப்படிலாம் யோசிக்க மாட்டாங்க. இவங்களுக்கு சந்தோஷங்கிறது என்னென்னா, ஒரு கல்யாணம் காட்சியை நல்லா பெருசாக ஜாம் ஜாம்னு நடத்தணும், அதுக்காக பல நாட்கள் பல வருட உழைப்பினால் சம்பாதிக்கப்பட்ட பணத்தை ரெண்டே நாளில் தீர்த்துருவாங்க. அப்போ ஒரு பல வருட உழை அந்த நேரத்துக்கு நேரத்துக்கு மதிப்பு இல்லாமல் போயிடுது. அவ்வளோ அவ்வளோ நேரத்தை ரெண்டே நாளில் வீணடிச்சிடுறாங்க. அந்த நேரத்துக்கான மதிப்பே அவ்வளோதான். அந்த மாதிரி தான் வந்து நம்ம ஆள்களுக்கு நேரத்தோட மதிப்பு தெரில. அதனால தான் மூட நம்பிக்கைகள் எல்லா மகிழ்ச்சியாக வாழ தெரில. மகிழ்ச்சியாக வாழணுன்னா ஆண் பெண் சமத்துவம் இருக்கணும். அப்போ தான் நீ மகிழ்ச்சியாக வாழ முடியும், காதலிக்க முடியும். நீ பெண்ணை வந்து அடிமையாக பார்க்குற, வீட்டில் உள்ள வேலைகள் எல்லாத்தையும் பெண்கள்கிட்ட கொடுக்குற, நீ சோம்பேறியாக இருக்கிற, அப்போ நீ எப்படி காதலிக்க முடியும்? எப்படி நீ மகிழ்ச்சியாக இருக்க முடியும்? மகிழ்ச்சியாக வாழணுன்னா அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்களே செய்யணும். சமத்துவம் இருக்கணும். ஆண் பெண் சமத்துவம் இருந்தால் தான் மகிழ்ச்சியாகவே வாழ முடியும். மகிழ்ச்சியாக அப்போ மகிழ்ச்சியாக வாழ தெரியாத உனக்கு உனக்கு ஏற்ப உனக்கு தான் உனக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் தான் மகிழ்ச்சியாக வாழ தெரியாத இந்தியர்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனை தான் இந்த மூட நம்பிக்கைகள். மூட நம்பிக்கை வந்து இப்போ வெளிநாட்டில் வந்து அவங்க ஏன் மூட நம்பிக்கைன்னா, அங்கே ஆண் பெண் சமத்துவம் இருக்குது, எப்படி மகிழ்ச்சியாக வாழணும்னு அவங்களுக்கு தெரியும். நல்லா சாப்பிட்ணும், இல்லை வார கடைசியில் வந்து டூரு எங்கேயா போகணும், என்ஜாய் பண்ணணும், அஞ்சு நாள் கஷ்டப்பட்டு உழைக்கணும், சம்பாதிச்ச பணத்தை வச்சு நல்லா ஜாலியாக ஒரு ரெண்டு நாள் செலவழித்து நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. வாழ்க்கைன்னா என்ன, நடனம் ஆடுவாங்க, எல்லாருமே நடனம் ஆடுவாங்க, ஆடுவாங்க, பாடுவாங்க, நல்லா விரும்பிய ஆடைகளை அணிவாங்க, தைரியமாக இருப்பாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. நம்ம ஆளுகளுக்கு தெரில. எப்படி காரணம் என்னென்னா, இது வந்து ஒத்த வண்டி மாடு. இ இந்தியர்களோட இந்தியர்களோட வாழ்க்கை என்னென்னா, ஒரு வண்டி ரெண்டு வண்டி, ஒரு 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 மாட்டு வண்டியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மாடு போகணும், ஆண் பெண் ரெண்டு மாடும் ஒழுங்காக போகணும். இப்போ ஆண் மட்டுமே அந்த வண்டியை இழுத்துக்கிட்டு பெண் வந்து வீட்டிலே உட்காரு, இவன் மட்டுமே இவன் கஷ்டப்பட்டு இழுத்துக்கிட்டு இருக்கான், அவளும் வந்து இழுத்தாக்கா அந்த வண்டி இன்னும் ஈஸியாக போகும்ல. அதெல்லாம் தெரிய மாட்டேங்குது. பெண்களை வந்து நீ வர தேவையில்ல, நீ வெளியே வராத, நீ வீட்டில் இரு, எதுக்குமே வெளியே விடுறதில்ல. அதனால தான் இந்தியர்களில் வந்து நிறைய மூட நம்பிக்கை. கல்வி கற்றுக்கிறதுல மூட நம்பிக்கை, க தாய்மொழியில் கற்றுக்கிறது கிடையாது, ஆங்கில மொழியில் கல்வி கற்றுக்கிறது, இப்படி வந்து நிறைய இந்தியர்களுக்கு மூட நம்பிக்கை உண்டு.